இது வந்து ரெண்டு பேரும் மனம் ஒத்து பிரிகிறார்கள். சாய்ராபானுவே வந்து நான் பிரிகிறேன் அப்படின்னு பிரிகிறார். இது வந்து ஒரு கன்சென்ட். மனைவி கொடுத்த அந்த காலை வந்து ஒரு ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு அவர் தான் முடிவு. இப்ப சாய்ராபானு அவர் விட்டு பிரிகிறார். ஒரு பர்மனன்ட் அலிமோனி, நிரந்தரமாக ஒரு ஜீவனாம்சம், மாதத்திற்கு இவ்வளவு அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அந்த ஹஸ்பண்ட் அதை பேஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது மாசம் மாசம் கம்பல்சரியா கொடுக்கும். விவாகரத்து ஆகி வேறொருவனை நீங்கள் மணந்தால் மட்டும்தான் சொத்துல பங்கு இருக்கா இல்லையாங்கிறது கோர்ட்டு முடியும். விவாகரத்தாய் நீங்க பியூரா நீங்க தனியா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவர் சொத்து அப்படின்னா அதை சாய்ரா பானுக்கு நிச்சயமாக வந்து ஷேர் இருக்கு. ஆனா குழந்தைகள் மூன்று பேருக்கும் இப்ப ஏஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் பல மேடை சொல்லுவார், என்னுடைய இந்த வெற்றி காரணம் வந்து என்னுடைய தாயாரும் அதுக்கப்புறம் வந்து என்னுடைய மனைவி அப்படின்னு அவர் சொல்லுவார். அவங்க வந்து ஏஆர் ரகுமான பிரியறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்கும். அவருக்கு இந்த இழப்பு அப்படிங்கிறது அவருடைய மன உளைச்சலை பாதிக்கும். மேலும் மேலும் அவர் வந்து ஒரு மியூசிக் ஒரு படத்தை கமிட் பண்றாரு அப்படின்னா இந்த லாஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக அவரை பாதிக்கத்தான் செய்யும். பாதிக்கலேன்னு சொன்னா அது புகழின் உச்சாணி கொம்புல இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தவர்களுக்கு ரோல் மாடலா முன்மாதிரியா இருக்கணும். சாய்ராபானுவே வந்து விவாகரத்து அறிவிச்சா கூட அவங்க எல்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பேசி சமாதானமா போயிருக்கலாமே ஒழிய விவாகரத்து பண்றாங்க அப்படின்னா
தொடர்ச்சியா தமிழகத்துல தமிழ் சினிமாவும் சரி, இந்த விவாகரத்துங்கிறது வந்து காலப்போக்கில் அதிகமாகிக்கிட்டே போகுது. நம்ம கலாச்சாரமா இருந்தாலும் சரி, நம்ம பண்பாடா இருந்தாலும் சரி, இது ஒரு எதிரான ஒரு செயலாக தான் இப்போ வரை இருந்துகிட்டு வருது. அப்படி இருக்கும்போது இப்படி வந்து தொடர்ச்சி விவாகரத்து நடக்கிறது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதாவது ரொம்ப சாரி ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் இது. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. திருமணங்கள் அப்படிங்கிறது புனிதமான உறவு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து போய் கானாயி பல வருடங்கள் ஆயிடுச்சு. உங்களுக்கு திரைப்படத்துறை அப்படின்னீங்கனாலே அதில் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஜீர்ணிச்சு தான் ஆகணும். எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்க. ஒன்று பெருமைக்காக மேரேஜ் பண்ணுறீங்க, புகழுக்காக மேரேஜ் பண்ணுறீங்க, அவங்கள கட்டினா நம்ம புகழ் வரும்னு, இல்லை அவங்க சொத்துக்காக மேரேஜ் பண்ணுறீங்க. காலப்போக்கில் குழந்தைகள் பிறந்த உடனே திடீர்னு டைவர்ஸ்னு போயிடுறீங்க. இது சாதாரண நடிகர் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டாக்டர் ஐஸ்வர்யா பொசிஷன்லேயே ஏற்பட்டுருச்சு. ஏன்னா ஒரு அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி துவங்குற மாதிரி இருந்தார். எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி. அவருடைய டாக்டரே வந்து விவாகரத்துக்கு போறாங்கன்னா அவரும் அவரோட ஒய்ஃப் லதாவும் ஏன் அதை ஆதரிக்கிறாங்க, ஏன் அதை வந்து கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரை விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாதா அப்படின்னு பெரிய பெரிய இடத்துலேருந்தே வரும்போது சின்ன இடத்துல வந்து நம்ம பேச முடியாது. லைக் தனுஷ் ஐஸ்வர்யா. திரைப்படத்துறையில வந்து இந்த மாதிரி விவாகரத்துக்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ ஏஆர் ரகுமானை பொறுத்த வரைக்கும் வருத்தப்படக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அவர் பல மேடை சொல்லுவார், என்னுடைய இந்த வெற்றி காரணம் வந்து என்னுடைய தாயாரும். ஏன்னா அவங்க அப்பா வந்து I think mister Sekar நினைக்கிறேன், the great musician. அவர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கும்போது தான் அவர் சின்ன குழந்தையா இருந்த இருந்தெல்லாம் சொல்வார். அவர் அவர் மூக்கோ அசைய கூட முடியல அவராலெல்லாம் எல்லாம் பேசியிருக்காரு. ஸோ தன்னுடைய தாயார் தான். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய மனைவி அப்படின்னு தான் அவர் சொல்வார். சாய்ராபானு நினைக்கிறேன். அவங்க வந்து ஏஆர் ரஹ்மான பிரியறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்கு. Because அவர் இளையராஜா ட்ரூப்லேருந்து வந்து தனியாக அவர் வந்து மியூசிக்கு ஸ்கோர் பண்ண ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டார் அவர். இன்னைக்கு மியூசிக் ஜாம்பவான், தெலுங்குல கீரவாணி மாதிரி இவர் ஒரு பெரிய ஜாம்பவான். அவருக்கு இந்த இழப்பு அப்படிங்கிறது அவருடைய மன உளைச்சலை பாதிக்கும், டெஃபினட்டாக பாதிக்கும். நம்ம பேசிக்கிறோம், நான் பிரிந்து விடுகிறேன் அப்படின்னு அவங்க சொன்னா கூட அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு பாருங்க. மேலும் மேலும் அவர் வந்து ஒரு மியூசிக் ஒரு படத்தை கமிட் பண்றாரு அப்படின்னா இந்த லாஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக அவரை பாதிக்கத்தான் செய்யும். பாதிக்கலேன்னு சொன்னா அது பொய். ஏன்னா அவரும் ஒரு மனிதர் தானே, ஒரு நல்ல சகோதரர், அருமையா பழகக்கூடியவர், தெய்வ அதாவது வந்து ஒரு பெரிய ஒரு ஆன்மீகவாதி அவர். அவருடைய மதத்தில் ஒரு ஆன்மீகவாதி, தெய்வ நம்பிக்கை உடையவர், எதுலேயும் சிக்க மாட்டார். அவர் உண்டு, அவருடைய ஸ்கோர்ஸ் மியூசிக் ஸ்கோர் உண்டு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டதற்கு அப்படிங்கிறத எனக்கே வருத்தமாக இருக்கு. ஏன்னா அவருடைய வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்தவர் என்னுடைய ரிலேட்டிவ். அவர் வீட்டுக்கு ஆப்போசிட் அவங்கெல்லாம் ஒரு ரொம்ப க்ளோஸு, பல விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ சாய்ராபானும் அவரை விட்டு பிரியிறார். நார்மலாக வந்து விவாகரத்து அப்படின்னா ஒரு பர்மனன்ட் அலிமோனி அப்படின்னு சொல்லுவோம், நிரந்தரமாக ஒரு ஜீவனாம்சம். அதை வந்து அந்த மியூச்சுவல் கன்சென்ட்ல பிரியும் போது அவங்க முடிவு பண்ணாங்கன்னா செட்டில் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போச்சு.
அதாவது கணவர் வந்து ஒருத்தர் முடிவு பண்ணா மனைவிக்கு கொடுத்துடலாம்.
ஆமாம், அதில் வந்து மனைவி வந்து உங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள முடியாமல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு பர்மனன்ட் அலிமோனியை வந்து மியூச்சுவல் கன்சென்ட்ல எப்போதுமே கொடுப்பாங்க. நாங்களே பல வழக்குகள் நடத்தியிருக்கோம். ஒரு ஒரு செட்டில்மெண்ட் போட்டு நாங்கள் அதோட முடிச்சிருவோம். ஜீவனாம்சம் அப்படிங்கிறது இந்த நிரந்தரமாக நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து வாழ்க்கையை நடத்த முடியல, குழந்தைகளை வச்சு காப்பாற்ற முடியல அப்படின்னா அது முஸ்லீம் பெண்ணாக இருந்தாலும் கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தாலும் பார்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டம் முன்னாடி இருந்தது நூற்றி இருபத்தஞ்சு சிஆர்பிசி, இப்போ அது நூற்றி நாற்பத்தி நாலு பிஎன்எஸ்எஸ்எஸ் நினைக்கிறேன். அதில் நீங்கள் வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயோ, குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்திலேயோ, இல்லை எம்எம் கோர்ட்லேயோ ஆர் ஃபேமிலி கோர்ட்லேயோ, டிபெண்ட்ஸ் அப்பான் the jurisdiction, எல்லையை பொறுத்து நீங்கள் பெட்டிஷனை ஃபைல் பண்ணீங்கன்னா அதை தீவிரமாக விசாரணை ரெண்டு சைடையும் கூப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சு கவுண்டர்லாம் ஃபைல் பண்ணி ஆர்குமெண்ட் முடிஞ்சு ஒரு பர்மனண்ட்டாக ஒரு மாதத்திற்கு இவ்வளவு அவனை எவ்வளோ சம்பாதிக்கிறானோ அந்த ஹஸ்பண்ட் அதை பேஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறத கொடுப்பாங்க.
மாதம் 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 இல்லை
மாதம் மாதம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அதில் சன் இருந்தான் அப்படின்னா அவனுக்கு பதினெட்டு வயது ஆயிடுச்சு அப்படின்னா, டாக்டர் வந்து பதினெட்டு வயதே ஆயிருந்தா கூட திருமணம் செய்து கொள்ளும் வரை நீங்கள் ஜீவனாம்சம் கொடுத்தா ஆகணும். இதில் நார்மலாக இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்றைக்கு நீங்கள் அந்த ஜீவனாம்ச மனுவை தாக்கல் பண்ணுறீங்களோ அந்த டேட்லேருந்து ஆர்டர் டேட் வரை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதாவது தீர்ப்பு நாள்லேருந்து கிடையாது, என்னைக்கு பெட்டிஷன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருதுன்னா பத்து வருஷம் நீங்கள் கொடுத்தாகணும். இப்போ என்னோட ஒரு கிளைண்ட் கேஸ் ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபைல் பண்ணாங்க, ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆச்சு. இப்போ பதிமூணு வருஷம் வந்து அவன் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் மந்த்லி மெயின்டெனன்ஸ். இது இது ஒரு வகை. அதில் வந்து நீங்கள் இந்த வழக்கு நடக்கும்போது இது முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக நீங்கள் இடைக்கால ஜாம் இடைக்கால ஜீவனாம்சம், அது பேர் இன்டரீம் மெயின்டெனன்ஸ், அந்த மனுவை தாக்கல் பண்ணி ஒரு இடைக்கால ஜீவனாம்சத்துக்கு கேட்கலாம். குழந்தைகள் ஸ்கூலில் அட்மிட் பண்ணாங்க, எனக்கு ஃபீஸ் கட்ட முடியல, உன் ரத்தம் தானே அப்படின்னு நீங்கள் ஜீவனாம்சம் கேட்கலாம். ஒன்ஸ் வந்து ஜீவனாம்ச தீர்ப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதில் இன்கேஸ் நீங்கள் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்கீங்க, கோர்ட்டு வந்து ஒரு அமௌண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கு, ஆனால் அதிகமாக சம்பாதிக்கிறான்னு உங்களுக்கு ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்கள் அல்ட்ரேஷன் ஆஃப் அலவன்ஸ் அதை நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு அப்போ ஒன் டுவெண்ட்டி செவன், இப்போ ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் நினைக்கிறேன் பிஎன்எஸ், அதில் நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு நீங்கள் அதிகப்படுத்தி என்ஹான்ஸ்மெண்ட் கேட்கலாம். முத்தான மூன்று குழந்தைகள் ஏஆர் ரஹ்மான். இப்போ குழந்தைகள் யார் கஸ்டடியில் இருக்கிறதுங்கிறது அவங்க முடிவு பண்ணணும், இல்லை கோர்ட்டு முடிவு பண்ணணும்.
குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்க முடிவு பண்ணலாமா இல்லை கோர்ட்டு தான் முடிவு பண்ணுறாங்க?
பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தால் எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னா சில, அதாவது வந்து அந்த லேடி வந்து மனநோயாளியோ இல்லை அந்த நோ அந்த லேடிக்கு வேற ஏதாவது போஸ்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இருக்குதா, அது மாதிரிலாம் சில எக்ஸப்ஷனல் விதிவிலக்குகளில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்பாட்ட வந்து கஸ்டடி கொடுக்கலாம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தால் minority and guardian wards act அது பிரகாரம் அம்மாவுடைய அரவணைப்பில் தான் இருக்கணும், அதுதான் சட்டம். பதினெட்டு வயசுக்கு மேலே போனாதான் அவங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம்.
இப்போ இவங்களுக்கு எப்படி சார் அந்த அவங்க ச AR Rahman அவர்கள் சம்பாதித்த அந்த தொகையிலிருந்து பிள்ளைகளுக்கு போகுமா? அது எப்படி சார் இவங்க சா இவங்களை சார்ந்து இருக்கக்கூடும்?
அதாவது விவாகரத்து அப்படின்னு ஆயிடுச்சுன்னா சொத்துல பங்கு கிடையாது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது.
விவாகரத்து ஆகி வேறொருவனை நீங்கள் மணந்தாலும் அல்லது வேறு ஒருவரோடு ஒரு தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் சொத்துல பங்கு இருக்கா இல்லையாங்கிறது கோர்ட்டு முடிவு பண்ணும். விவாகரத்தாய் நீங்க பியூரா நீங்க தனியா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவர் சொத்து, அதாவது கணவர் சொத்துல, அதாவது அவர் சுயமா சம்பாதிச்ச சொத்து அப்படின்னா அவர் யாருக்குன்னு எழுதிடலாம். பூர்வீக சொத்து ஏஆர் ரஹ்மானுக்கு இருந்ததுன்னா அதில் சாய்ராமானுக்கு நிச்சயமாக வந்து ஷேர் இருக்கு. செல்ஃப் அக்யூர்டு ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று சொல்லுவோம், ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். அவர் சுயமாக சம்பாதிச்சது வந்து ரோட்ல போகிற கூட எழுதி கொடுத்துட்டு போகலாம், யாரும் கேட்க முடியாது. இப்போ டாட்டா அவர் பண்ணார், ரத்தன் டாட்டா பண்ணார் இல்லையா, அவர் சு சுயமாக சம்பாதிச்சது ஆன்செஸ்ட்ரல் பரம்பரை ப்ராப்பர்ட்டி எல்லாரும் கொடுத்தாரு. அவர் சுயமாக சம்பாதிச்ச பல கோடியை தான் வளர்த்த பப்பிக்குட்டி கூட வந்து பல கோடி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. சமயக்காரனுக்கு எழுதி வச்சிருக்காரு, பிஏக்கு எழுதியிருக்காரு, காட்டுக்கு எழுதி போயிருக்காரு. யார்? ரத்தன் டாட்டா. அந்த மாதிரி யாருக்குனாலும் கொடுக்கலாம். ஆனா குழந்தைகள் மூன்று பேருக்கும் ஏஆர் ரஹ்மானுடைய சொத்துல வந்து ஷேர் இருக்கு.
இப்போ AR Rahman அவர்கள் இந்த என்னதான் ஒரு விவாகரத்து ஆயிருந்தாலும் பொது வெளியில பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு விவாகரத்து நடந்திருக்குன்னா அதுக்காச்சும் வயது காலங்கள் ஏதாச்சும் இருக்குது. ஆனால் இருபத்தொன்பது வருடங்கள் வந்து AR Rahman அவர்களும் அவரோட மனைவி ஒன்றா வாழ்ந்திருக்காங்க. இப்போ விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஏஜ் இப்படி இத்தனை வருடங்கள் இருக்கு, அது மாதிரிலாம் ஆச்சும்.
அந்த மாதிரி உங்களுக்கு சட்டத்துல கிடையாது. திருமணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அடுத்த நாளே நீங்க விவாகரத்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். அதுக்கு வந்து டியூரேஷன் லிமிட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன் நீங்க இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்களே, எண்பது வயசு ஒய்ஃபை விவாகரத்து பண்ணணும்னு எண்பது தொண்ணூறு வயசு தாத்தா பெட்டிஷன் போட்ட கதையெல்லாம் இருக்கே. மதுரையில் ஒருத்தர் பெட்டிஷன் போட்டிருந்தார். ஸோ இவருடைய விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டு பேரும் மனம் ஒத்து பிரிகிறார்கள். ஏன்னா அவர் டைவர்ஸ் பண்ணலை, சாய்ராபானுவே வந்து நான் பிரிகிறேன் அப்படின்னு பிரிகிறாங்க. இது வந்து ஒரு கன்சென்ட், அவங்க கன்சென்ட் கொடுக்குறாங்க. அந்த கன்சென்ட்டை ஏற்றுக்காம நான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு அவர் அடம் பிடிச்சாருன்னு வச்சுங்க, AR Rahman நீ சொல்ற நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இவர் அடம் பிடித்தாருன்னு வச்சுங்க, இவர் வந்து விவாகரத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடலாம். ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், மீண்டும் திருமண வாழ்க்கை நடத்துக்கு என் ஒய்ஃபை கூப்பிடுங்க, கோர்ட்டு வந்து உத்தரவு போடுங்கன்னு பெட்டிஷன் போடலாம். ஆனால் அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னு நமக்கு தெரியும். இது வந்து பர்சனல், அவருடைய பர்சனல், அவருடைய individual rights. We have no rights to interfere. அவர் வந்து ரைட் ஒய்ஃபே சொல்லிட்டா நம்ம பிரிஞ்சிடலாம்னு நினச்சோன்னா ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவல் கன்சென்ட்டில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணாங்கன்னா, இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஆறு மாதம் பீரியட் அப்படிம்பாங்க, ஆறு சிக்ஸ் மந்த்ஸ் பீரியட்ங்கிறது கம்பல்சரி. அதை வை பண்ணுறதுக்கு முன் தீர்ப்புகளை வச்சு நீங்கள் பெட்டிஷன் போட்டு அதை வை பண்ணுங்க, எங்களுக்கு உடனே விவாகரத்து கொடுங்கன்னு கோர்ட்டில் மனு தாக்கல் மெமோ ஃபைல் பண்ணி பெட்டிஷன் ஃபைல் பண்ணீங்கன்னா உடனடியாக விவாகரத்து கொடுத்துருவாங்க. அது அவர் கையில் தான் இருக்குது. மனைவி வேண்டாமா, மனைவி கொடுத்த அந்த காலை வந்து அவர் ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு அவர் தான் முடிவு.
ஏன்னா இதுல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மற்றவர்கள்லாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சமுதாயத்துல அந்தஸ்து அப்படின்னு இருக்கு. அந்தஸ்து எப்படி வரும்? படிப்புல அந்தஸ்து வரும், ப்ரொஃபஷன்ல அந்தஸ்து வரும், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ல அந்தஸ்து வரும், ஜாபுல அந்தஸ்து வரும் இல்லையா? டாக்டர், ஐ மீன் லாயர்ஸ் நாங்கள், அதுக்கப்புறம் auditors, engineers, doctors, I A S, I P S, நல்ல பதவியில் இருக்கிறவங்க, சோசியல் ஸ்டேட்டஸில் உள்ளவங்க, பணத்தால் அந்தஸ்து, படிச்சிருக்கவே மாட்டான், பணத்தால் பெரிய அந்தஸ்துல இருப்பான், புகழில் அந்தஸ்துல இருப்பான். அந்த மாதிரி அந்தஸ்துல இருக்கிறவர்கள் வந்து நம்ம நம்மை சேர்ந்த சமுதாயத்திற்கு நம்ம ரோல் மாடலாக இருக்கணும், ரீல் மாடலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட புகழ் பெற்றத்துல புகழின் உச்சாணி கொம்புல இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தவர்களுக்கு ரோல் மாடலா முன்மாதிரியா இருக்கணும். சாய்ராபானுவே வந்து விவாகரத்து அறிவிச்சா கூட அவங்க அவங்க ஐ மீன் எல்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பேசி சமாதானமாக போயிருக்கலாமே ஒழிய, இவன் விவாகரத்து பண்றாங்க அப்படின்னா நாளைக்கு இந்த இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளோ பெரிய இடத்துல விவாகரத்து நடக்குது, சூ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டில் நடக்குது, இங்கே நடக்குது, நம்ம பண்றது பெரிய விஷயமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் எழுந்துவிடும். அதனால இவர் தவிர்த்திருக்கலாம். இதை வந்து பெரியோர்கள் முன்னிலையில ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வச்சு ஒரு அமைக்கபுளாக செட்டில் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட வியூ. பட் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ ரோல் மாடலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மீண்டும் இணையணும்னு நினைக்கிறேன். சாய்ராபானுவோட அவர் மறுபடியும் பேசட்டும், சாய்ராபானும் அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து பேசட்டும். விவாகரத்திலேருந்து விலகி மீண்டும் அவர் திருமண வாழ்க்கையில் தன்னுடைய குழந்தைகள் நலனுக்காகவும் தன்னுடைய ஹஸ்பண்ட் புகழின் உச்சாணியில் இருக்கக்கூடிய ஏஆர் ரஹ்மான் இசையமைப்பாளர் நலனுக்காக சாய்ராபானு கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க்கையில கடைசி வரை இணை பிரியாம தம்பதிகளா இருந்து அவங்க வந்து உச்சாணி கொம்பை அடைஞ்சு அதுக்கப்புறம் அந்த உலகத்துக்கு போனாங்கன்னா அதுதான் வாழ்க்கையின் சிறப்பு. விவாகரத்து என்பது வாழ்க்கையின் சிறப்பு அல்ல. அது வாழ்க்கையில யாரா இருந்தாலும் சரி, ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், ஐஸ்வர்யா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வந்து அது ஒரு இழுக்கு, ஒரு இழப்பு. திருமண பந்தம் அந்த புனிதம் அப்படிங்கிறது வந்து சிதைக்கப்படுகிறது அப்படிங்கிறது என்னை போன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது.